Hi guys, welcome back to our channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஃபேன் வந்து புதுசாக இருக்கும்போது நல்லாவே ஃபாஸ்ட்டாக சுற்றுச்சு. கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றவே இல்லை. இதுக்கு என்ன ரீசன் பார்க்குறீங்கன்னா, ஒரு சின்ன ட்ரிக்ஸ் தான், அது எல்லாருக்குமே தெரியும், நீங்களும் பாருங்கள்.
என்னடா சிரிச்சிட்டே வர்ற?
நம்ம ஊரை நினைச்சேன்னே சிரிச்சேன்னே. கையில ஸ்பானர் பிடிச்சவன்லாம் மெக்கானிக்னு சொல்றானே.
ஃபஸ்ட்டு இதை கழட்டிக்கலாம், இதை லூஸ் பண்ணிக்கலாம், இதை கட்டிடலாம். இதுக்கப்புறம் இது எப்படி கட்டினா அது அப்படியே கழட்ட வேண்டியது தான். இங்கே பாருங்கள், தெரியுதா எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். பேக் சைடும் பாருங்கள், இதெல்லாம் இவ்வளோ டஸ்ட் இருக்கிறதுனால மட்டும்தான் இது வந்து சரியாக ஓடலை. இதை க்ளீன் பாருங்கள் நல்லா. அங்கே பாருங்கள், வீட்டில் நம்ம வீட்டில் தலை வரும்போது பாருங்கள் இவ்வளோ முடி, இந்த முடியெலாம் ரொம்ப அது வந்து சுற்றிக்கும். நம்ம என்ன தான் சுத்தமாக வச்சுருந்தாலும் வீட்டில் தலை வர்றவங்களுடைய முடியெலாம் பார்த்தீங்கன்னா அது சுற்றிக்கும். இதனாலையும் கொஞ்சம் ஸ்லோவாக சுற்றும். இதையும் எடுத்து போட்டுடலாம். முதல்ல நல்லா துடைப்போம் இல்லைங்களா. மெக்கானிக்லாம் கிடையாது, நானே இப்போ தான் கழட்டுனேன். அப்படியே ஒன்று ஒன்றா எப்படி இருக்குன்னு பார்த்து ரிட்டன் நம்ம வந்து முடிக்க வேண்டியது தான். ஓகே, இது போட்டுருவோம். அப்புறம் இதை கழட்டிங்கன்னா தானாக வந்துடும். ஓகே, தனியாக வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை தூக்கி ஓரத்தில் வச்சுட்டு இது நல்லா நம்ம
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் தான் சொல்லுவேன்,
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இங்க பாரு சர்ப்ரைஸ்,
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
இங்க பாரு சர்ப்ரைஸ், இங்க பாரு சர்ப்ரைஸ்.
இப்பொழுதாவது கவனித்தீரா?
ஒன்றும் விளங்கவில்லையே மன்னா.
நீரெல்லாம் ஒரு அமைச்சர், ராஜகுலோ துங்குவை விட்டு விட்டாரையா?
விட்டு விட்டானா?
சப்ஸ்கிரைப் சொல்லுங்க, சப்ஸ்கிரைப். பிளக்கை கழட்டிட்டு பண்ணுங்க, அதை யாரும் சொல்லலை.
அப்படி நல்லதா பேசி பழகடா அடத்தலையா.
இது போடுறது ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஹேண்ட் இப்படி இப்படி போடல, இதே இப்படி வச்சு அப்படியே திருப்ப வேண்டியது தான், அப்படியே வச்சுக்க வேண்டியது தான். ஓகேங்களா? சிம்பிளாக மறக்காமல் இருக்கிறதுக்காக வச்சு ஃபுல்லாக லாக் ஆகிடும். அவ்வளோதான்.
அப்படி சுத்துப்பா.
இருமா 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 இருமா.
இந்த கேப் ரெண்டு சைடு ஆப்பன் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து கரெக்டாக இது ரெண்டு கிளிப்பும் இதுவும் லாக் பண்ணுற போல் வச்சுக்க வேண்டியது தான். பாருங்கள், ஓகே, ரெண்டு சைடு லாக் ஆயிடுச்சுங்களா? லாக் ஆனதுக்கப்புறம் இது வந்து நம்ம வந்து இந்த ஓப்பனாக இருக்க போகிற இது உள் சைடு போடணும். உள்ளே போட்டு லாக் பண்ண வேண்டியது, டைட் பண்ணிடலாம். ஒரு மேக்ஸிமம் டைட். ஓகே, பார்த்தீங்களா? இது வந்து ஸ்க்ரூலாம் கிடையாது. இதோ இருக்குது பார்த்தீங்களா? இந்த கேப்பில் வந்து நம்ம இந்த கம்பி இருக்குது பாருங்கள், இதில் ஃபிட் பண்ணுற வேண்டியது தான். இந்த இதில் ஜஸ்ட் இதில் வச்சு இதில் காமிக்கிற பாருங்கள், அதுக்கேற்ற போல் வச்சு ஒரே ப்ரெஸ்.
சின்ன குப்பால இருக்கும்.
ஓகே, லாக் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? தெரியுதா? லாக் ஆனதுக்கப்புறம் இது வந்து இந்த இது வச்சு லாக் பண்ணிங்கன்னா லாக் ஆகிடும். ஆப்போனண்ட் மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் போட்டு லைட்டாக டைட். இது எப்படின்னா நேம் ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது லாக் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு இது ஒரு சைடு லாக் பண்ணிடலாம். வச்சுட்டு அகைன் இது கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாம். அப்படியே இதை வச்சு கீழே ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே மேலே ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், லாக் ஆகிடும். ஓகேங்களா? Easy tricks. கீழே டைட் பண்ணாமல் நீங்கள் போட்டுருந்தீங்கன்னா ஒரு மணி நேரம் போட்டு இருக்கணும். டைட் அதை வச்சு போட்டு இது மேக்ஸிமம் நம்ம டைட் பண்ணணும், லாக் ஆகிடும். ஓகே, டைட் ஆகிடுச்சு. இப்போ போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஐயா, ஓகே, சரியான ஃபாஸ்ட். பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு காற்றே வரல, இப்போ பாருங்க சரியான காற்று அடிக்குது, செம்ம ஸ்பீடு. இதே போல் உங்கள் ஃபேன் கூட ஆச்சுன்னா நீங்கள் க்ளீன் பண்ணி போட்டாலே போதும், அதுக்கு மெக்கானிக் கடைக்கு எடுத்துகிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. ஓகே, பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.